நீங்கள் மனநலம் குறித்து கூட பேச வேண்டியிருக்குங்க. மனம் ஒரு குரங்கும்பார். நூற்றாண்டு கண்ட கலைஞர் சொல்லுவார், மனச்சாட்சி உறங்குகிற பொழுது மனக்குரங்கு ஊர் சுற்ற கிளம்பி விடுகிறது அப்படிம்பார். எப்போ மனக்குரங்கு வெளியே போகும்னா, மனச்சாட்சி உறங்குகிற பொழுது மனக்குரங்கு ஊர் சுற்ற கிளம்பி விடுகிறது அப்படிம்பார். இன்னொருத்தன் மனநல மருத்துவர்கிட்ட போயிருக்கான். ஏன்னா பெண்களுடைய பிரச்சனை வேற, ஆண்களுடைய பிரச்சனை வேற. அவன் போய் அந்த மனநல மருத்துவர்கிட்ட சொல்லியிருக்கான், சார் எனக்கு ஒரு பிரச்சனை. என்னையா பிரச்சனை? என்ன, நான் கட்டிலில் படுத்திருந்தா என் கட்டிலுக்கு கீழே யாரோ படுத்திருக்க மாதிரியே தோணுது, தூங்கவே முடியலை, என் படுக்கை அறையில் யாரோ ஒளிந்திருக்கிறார்கள்னு மனுஷபுத்திரன் ஒரு கவிதை புத்தகத்துக்கு, அவருடைய முதல் கவிதை புத்தகத்தின் தலைப்பே அதுதான். எப்படிங்க தூங்க முடியும்? யாரோ ஒருத்தன் பெட்டுக்கு கீழே படுத்து என்னை கண்காணிச்சுக்கிட்டு இருக்க மாதிரியே இருந்தால் எப்படி தூங்குறது? இந்த டாக்டர் நினச்சிருக்கிறாரு, ஒருத்தன் சிக்கிட்டான், இவனை விடக்கூடாது. இது ஒரு மன பிராந்தி தாங்க. நீங்கள் ஒரு அஞ்சு சிட்டிக்கு வர வேண்டியிருக்கும். ஒரு சிட்டிக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா, பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவாயில் உங்கள் அந்த ஆளை விரட்டி விட்டுறலாம். கீழே படுத்திருக்க ஆளை நீ கவலைப்படாமல் வாங்கன்னு இருக்காப்புல. அப்படிங்களா, எதுக்கு வீட்டில் போய் ஒரு வார்த்தை கேட்டு வரேன்ட்டு அந்த ஆள் போயிட்டான், வரவே இல்லை. ஒரு ஹோட்டலில் அந்த பேஷண்ட்டை டாக்டர் பார்த்துருக்கிறார். என்னங்க இந்த கட்டிலுக்கு கீழே யாரோ படுத்திருக்கிறதா சொன்னீங்க, வருவீங்கன்னு பார்த்தா வரவே இல்லையே. இல்லை, எங்கள் வீட்டுக்காரம்மாட்ட கேட்டேன், இப்படி டாக்டர் பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கேட்குறாரு, என்ன செய்யறதுன்னு. அதுக்கு அந்த அம்மா சொல்லுச்சு, அந்த கட்டில் ரெண்டாயிரத்தி ரூபாய்க்கு விற்றுட்டு ஒரு இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு ஒரு பாய் வாங்கி படு, பாய்க்கு கீழே எவனும் ஒளிஞ்சிருந்து உன்னை பார்க்க மாட்டாங்கன்னு சொன்னுச்சு. அப்போ தான் எனக்கு தெரிஞ்சிச்சு, உங்களை விட சிறந்த சைக்காட்ரிஸ்ட் வீட்டில் தான் இருக்காங்கன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். என்னன்னா, கவிக்கோ அப்துல் ரஹ்மான் ஒரு முறை பேசுகிற பொழுது சொன்னார், நம்ம எல்லாருமேங்க இந்த நார்மல் அப்நார்மல் ஒரு ஈக்குலிபிரியம் இருக்கு இல்லையா? இப்போ நம்ம என்ன சொல்லுவோம், வேணாம்டா இதுக்கு மேலே பேசாத, நான் மனுஷனாக இருக்க மாட்டேன். அப்போ என்ன அர்த்தம்? முந்தைய நிலைக்கு போக போகிறான்னு அர்த்தம். நீங்கள் மனுஷனை தேடுறது தானங்க பெரிய விஷயமா இருக்குது. இந்த அப்நார்மல் நார்மலை பற்றி அப்பா அவர் தான் என்ன சொன்னார்னா, இதே மனநல மருத்துவர் தான். இன்றைக்கி என்ன நமக்கு இவன்ட்டு வந்து மாட்டிக்கிட்டோமே நினைக்காதீங்க, சிலது தெரிஞ்சிக்க வேண்டியிருக்கு. ஒரு மனநல மருத்துவர் வகுப்பு நடத்தினாராம், அப்நார்மல் பிஹேவியர்னா என்ன அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தாராம். வகுப்பு முடிஞ்ச உடனே ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேளுங்கன்னு கேட்டாராம். ஒரு பையன் எந்திரிச்சு கேட்டானா, நீங்கள் டைப் ஆஃப் அப்நார்மல்லாம் சொல்லிட்டீங்க, இப்போ நார்மல் எப்படி இருக்கும் அதை பற்றி நீங்கள் சொல்லவே இல்லையே. அதுக்கு அந்த பேராசிரியர் சொன்னாராம், நார்மல்னு ஒன்று உலகத்தில் கிடையவே கிடையாது, எல்லாருமே சம் டிகிரி ஆஃப் அப்நார்மல் தான். அப்படி யாராவது நான் நார்மலாக இருக்கேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தானா அவனை கூப்பிட்டு வாங்க, அவன் தான் ரொம்ப அப்நார்மலாக இருக்கான்னு அர்த்தம். ஒரு சின்ன வித்தியாசம் தாங்க. என்ன பிரச்சனை? அன்பு சூழ்ந்ததாக இந்த உலகம் இருக்கிறதா, வீடு இருக்கிறதா, நாம் நடந்து கொள்கிறோமா, சிரிக்கிறோமா? யோசிச்சு பாருங்களேன். இங்கே பார்க்குறேன் சகோதரிகள்லாம் ரொம்ப குறைந்தபட்ச நகை தான் அணிஞ்சிருக்கீங்க. பெரியார் சொல்லுவார், பெண்களை நம்ம நகை மாட்டி ஸ்டாண்டு மாதிரி வச்சுருக்கோம்னு. நீ யோசிச்சு பாருங்க, தமிழில் நகை குறித்த ஏராளமான புத்தகங்கள் வந்திருக்கு. இங்கே காலில் வந்து மிஞ்சின்னு சொல்லுவாங்க, சில ஊரில், இந்த ஊரில் என்ன சொல்லுவாங்க, மெட்டின்னு சொல்லுவாங்க. மதுரையில் மிஞ்சின்னு சொல்லுவாங்க. மெட்டி மிஞ்சி ரெண்டும் ஒன்று தான். கல்யாணத்தை அன்னைக்கு ஆணுக்கும் போடுவாங்க, பெண்ணுக்கும் போடுவாங்க. பெண் அதை கடைசி வரைக்கும் போட்டிருப்பான், ஆண் அன்னைக்கு சாயந்தரமே கழட்டிடுவான். அவனால் எதையும் ஒழுங்காக போட்டிருக்க முடியாது. இப்போ எங்கேயாவது மிஞ்சி அணிந்த ஆண் என்னை உட்பட யாராவது இருக்கமா? இல்லை. நான் மதுரையில் ஒரு அக்காட்ட கேட்டேன், அதுக்கு எதுக்கு மிஞ்சின்னு பேர் வச்சுருக்காங்கன்னு. ஆ, இந்த ஆளை கட்டி மிஞ்சினது இது ஒன்று தான், அதனால தான் அதுக்கு மிஞ்சின்னு பேர் வச்சுருக்காங்க. நான் பெண்கள் நான் வந்து ரொம்ப ஷார்ப்புங்க. ஒரு முறை நான் மதுரையிலேருந்து உசிலம்பட்டிக்கு ஒரு பட்டிமன்றத்துக்காக பஸ்ஸில் போய்கிட்டு இருந்தேன். ஒரு பெண் கோச்சிக்கிட்டு வந்துட்டா போல. அதை சமாதானப்படுத்தி புருஷன் வீட்டில் கொண்டு விடுறதுக்காக அப்பாவும் அம்மாவும் கூட்டு போய்கிட்டு இருக்காங்க. அப்போ அந்த அம்மா சொல்லுது பொண்ணுக்கிட்ட, என்னடி பண்ணுறது, பொம்பளை பொழப்பே அப்படித்தான், என்ன செய்கிறது, முன்னையோ பின்னையோ புகுந்த இடத்துல அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணும். கட்டினவன் குரங்கோ பிசாசோ என்ன பண்ணி தொலைக்கிறது, அட்ஜஸ்ட் பண்ணி தாண்டி போகணும், இப்படி தான் இருக்குது பொம்பளை பொழப்பு. நான் இப்போ உங்கள் ஒப்பனை கட்டி வாழலையா? அந்த அம்மா சொன்னது கூட எனக்கு சிரிப்பாக இல்லைங்க. அதுக்கு அந்த கூறு கட்டவன் சொல்கிறான், அப்படி எடுத்து சொல்லு, நான் ஒப்பனை கட்டி வாழலையா அப்படின்னா. அதுக்கு அவன் சொல்கிறான், அப்படி எடுத்து சொல்லு, இப்படி நல்ல புத்தி சொல்லி அனுப்பி வை. அப்போ தான் நினச்சேன், இந்த அம்மா எப்படி வேணா அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருக்க அப்படின்னு.